வணக்கம், உங்கள் ராண்டி பேசுகிறேன். கிச்சடியில் என்னை டெய்லி பார்த்துட்டு இருக்கிறீங்க யூடியூப் சேனலில். என்னோட இன்னொரு ஷோ கச்சேரி ஆரம்பம் அப்படின்ற ஒரு ஷோ டெய்லி ஹண்ட் அப்படின்ற ஆப் இருக்குதுல, நிறைய பேர் ஃபோனில் இருக்கும். இல்லைன்னா டெய்லி ஹண்ட் ஆப், அந்த நியூஸ் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிங்கன்னா அதில் தினம் தினம் உங்களுக்காக வந்து நாட்டு நடப்புகளை வந்து பொலிட்டிக்கலாக ஜாலியாக சொல்கிற ஒரு ஷோ தான் கச்சேரி ஆரம்பம். அந்த ஷோ தினம் தினம் டெய்லி ஹண்ட் ஆப்பில் உங்களுக்காக நான் வந்து பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் இல்லை, நீங்கள் டவுன்லோட் பண்ணல அப்படின்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. என்னையை நீங்கள் அங்கேயும் பார்க்கலாம், மறந்துடாதீங்க. வணக்கம் and welcome to cinema Kichdy. Cinema கிச்சடியில் இது பாட்டு பிறந்த கதை, டியூன் பிறந்த கதை, எப்படி வேணால் வச்சுக்கலாம். வீடியோ சீரீஸ் நம்ம கேட்டு ரசிக்கிற செம்ம சூப்பர் ஹிட் சாங்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் வந்து வார வாரம் சொல்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டு பாட்டை பற்றி நம்ம பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Cinema Kichdy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இசைஞானி இளையராஜாவோட சூப்பரான சாங்ஸில் ஒரு டாப் 10 சாங் அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டு நிச்சயமாக வரும். தெரிஞ்சிருக்கும் வளையோசை கலகலகலவென அப்படின்ற அந்த பாடல் ரொம்ப ஒரு கஷ்டமான பாட்டு. இந்த பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். நத்திங் பட் விண்ட் அப்படின்னு இசைஞானி இளையராஜா ஒரு இண்டிவிஜுவலான ஒரு ஆல்பம் போட்டிருக்கிறாரு. வெறும் வந்து ஃப்ளூட் அண்ட் வயலன் இதை பேஸ் பண்ண ஒரு மியூசிக் தான். அதில் வந்து ஒரு பீஸ் மட்டும்தான் அந்த அப்படின்ற இந்த ஃப்ளூட் பீஸை மட்டும் கமல்ஹாசன் கேட்டுட்டு இதே மாதிரியான ஒரு பாட்டு இந்த பீட்டை வச்சு இந்த பீஸை வச்சு ஒரு பாட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு கமல்ஹாசன். இசைஞானி இளையராஜாவும் ஒரு டியூனை ரெடி பண்ணிட்டு இதுதான் டியூன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி சாரை கூப்பிட்டுருக்காங்க பாட்டு எழுதுறதுக்கு. வாலி சார் வந்துட்டு கேட்டுட்டு, யோ இதுக்கு எப்படியா பாட்டு எழுதுறது அப்படின்னு வாலி சார் கேட்டிருக்கிறாரு. இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாச்சையா, இரட்டை கிளவி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. கலகல பொலபல வளவல அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் இரட்டை கிளவி அப்படின்றது. அதுதான் இந்த டியூனில் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் ஆகிருக்குது. ஸோ வளையோசை கலகல வேணா அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, அந்த கலகல அப்படின்றது இரட்டை கிளவி முறை. ஸோ வாலி சார் பாட்டு எழுதி முடிச்சிட்டாரு. ஸோ இது யாரை கூப்பிடலாம் அப்படின்னப்ப ஆஷா போன்ஸ்லே இவங்கள தான் வந்து ஹிந்தியில் மிக பிரபலமான சிங்கர் ஆஷா போன்ஸ்லே இவங்கள தான் இந்த பாட்டை பாட வைக்கணும் அப்படின்னு இசைஞானி இளையராஜா கமல்ஹாசன்ட்ட சொல்ல, கமல்ஹாசன் அவங்கள கூட்டிகிட்டு வர்ற அந்த பாட்டை வந்து இவ்வளவு கஷ்டமான ஒரு பாட்டாக என்னால் முடியுமா அப்படின்னு ஆஷா வந்து ராஜா சார்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. பட் ராஜா சார் இல்லை, உங்களால் முடியும், ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி முடித்ததாக ஒரு கதை. செம சுவாரஸ்யமான கதையில் நாம் கேட்டு ரசிக்கிற இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடி இருக்கிற இந்த பாட்டுக்கு பின்னாடி இவ்வளவு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்குது அப்படின்ட்டு.
ஓசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
அடுத்ததாக நம்ம கேட்க போகிறது எஜமான் படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், nilave mugam kaatu அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு செம்ம சுவாரஸ்யமான கதை இருக்குது. நிலவே முகம் காட்டுக்கும் நம்ம பாக்யராஜ் சாருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ரஜினி படத்தில் இருக்கிற பாட்டுக்கும் பாக்யராஜுக்கும் என்னப்பா தொடர்பு அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்பீங்க. இருக்குது. ராசுகுட்டி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா மியூசிக்கு. அந்த படத்தில் செம்ம பாப்புலரான பாட்டெலாம் இருக்குது. பட் அதில் வந்து இந்த நிலவே முகம் காட்டு பாட்டோட டியூனை அந்த படத்துக்காக ராஜா சார் முதல்ல போட்டிருக்கிறார். பட் இனிமேல் அந்த படத்தில் சேர்க்கறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு பாக்யராஜ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த டியூனை அப்படியே வைங்க, நம்ம அடுத்து எடுக்கிற படத்தில் இந்த டியூனை போட்டுக்கலாம், இந்த நிலவே முகம் காட்டு டியூனை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ராசுகுட்டி படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அதுவோ ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு தடவை பாக்யராஜ் சார் ஒரு ஸ்டூடியோவுக்கு போயிட்டு இருக்கிறப்போ இந்த நிலவே முகம் காட்டு ரெக்கார்டிங் முடிச்சு அந்த பாட்டை அங்கே கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏய், இது நம்ம படத்தில் நம்ம டியூன் ஆச்சு, இது என்னையா அப்படின்னு போய் கேட்டுருக்கிறாரு. அப்போ சொல்லியிருக்கிறாரு, ஆமாம் அந்த டியூன் தான் இப்போ இந்த படத்துக்கு போயிருச்சு அப்படின்னு கேஷுவலாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ கேட்டுக்கிறாங்க, என்னங்க நீங்கள் எனக்கு தாங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எப்படிங்க நீங்கள் அந்த படத்துக்கு கொடுக்கிட்டீங்க அப்படின்னு சின்னதாக வந்து சண்டையெல்லாம் வேறு போட்டிருக்கிறாங்களா. ஸோ ஒரு பாக்யராஜ் படத்துக்கு போடப்பட்ட பாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு செட் ஆச்சு அப்படின்றதே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. ஸோ இதுதான் நிலவே முகம் காட்டு பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற கதை.
nilave mugam kaatu என்னை பார்த்து ஒளி வீசு.
நம்ம டியூனுக்கு பின்னாடி இருக்கிற கதை சீரீஸில் வார வாரம் வெளிவரும். ஸோ டூ ஸ்டே டியூன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன பாட்டுக்கெல்லாம் கதை சொல்லலாம், என்னென்ன பாட்டுலாம் உங்களுக்கு ஃபேவரட் சாங்ஸ் சொல்லுங்கள். அதை நான் முடிஞ்சால் அந்த கதையை தேடி கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த வாரங்களில் வந்து சொல்கிறேன். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் Cinema Kichdy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.